அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பாக சொன்னார்கள். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முன்னறிவிப்பாக சொன்ன இன்னொரு முக்கியமான செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் இப்படி நடக்குமா என்று எதிர்பார்க்காத ஒரு நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா தக்குமு ஸாஅத்து, ஒரு காலம் வரும், மறுமை நாள் வர வேண்டும் என்றால் இது நடக்க வேண்டும், இல்லாவிட்டால் மறுமை வராது. எப்படி? அந்த நாளில் ஹரஜ கௌமுன், ஒரு கூட்டம் வெளியேறுவார்கள். யல்குலூன பி அல்சினத்திஹிம், தங்கள் நாக்குகளால் சாப்பிடுவார்கள். கமா யல்குலுல் பக்கரு பி அல்சினத்திஹா, மாடுகள் தனது நாக்கால் சாப்பிடுவது போல தனது நாவால் சாப்பிடுகிற ஒரு கூட்டம் வரும் அப்படின்னாங்க. அப்ப நாமெல்லாம் எல்லாருமே வாயையும் நாக்கையும் வச்சு சாப்பிடுறோம். அது என்ன நாவால் சாப்பிடுகிற கூட்டம்? மாடு தன்னுடைய பற்களை அதிகம் பயன்படுத்துவதை விட நாக்குல எல்லா பொருளையும் இழுத்துரும், எல்லா பொருளையும் எடுத்துரும், எல்லா பொருளையும் சுருட்டிரும், நாக்கிலே பாதி வேலை பார்த்துரும். இது மாதிரி இவனுடைய பேச்சு, இவனுடைய தொண்டை தொழிலாளியாக இருப்பான். எதுல தொழில்? உடல் உழைப்பு தொழில் அந்த காலம். இன்னைக்கு பேச்சை தொழிலாக்கி தொண்டை தொழிலாளிகள் உருவெடுத்திருக்கிறார்களா இல்லையா? செய்தி வாசிக்கிறது காசு, ஆம்பளை வாய்ஸுக்கு ஒரு காசு, பொம்பளை வாய்ஸுக்கு ஒரு காசு, விளம்பரத்துக்கு ஒரு காசு, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு காசு, அரை மணி நேரத்துக்கு ஒரு காசு, ஒவ்வொரு ஆடியோவுக்கு ஒரு காசு. இதுல கொஞ்ச நேரம் வந்து நான் ஜோக் அடிச்சா அதுக்கு ஒரு காசு, அதானே? அப்ப இது மாதிரியாக பேசி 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 இப்ப அதிக ட்ரெண்ட் என்ன, அடுத்தவன மாதிரி நான் பேசி காட்டினா ஒரு காசு இறங்கிட்டாங்க. அடுத்தவன மாதிரி ஒரு நகைச்சுவைக்கு பேசி காட்டுவது என்பது வேற, அவனுடைய மனதை பாதிக்காமல் பேசுவது என்பது வேற. இன்றைக்கு அடுத்தவனுடைய மான மரியாதையை கீறி கிழிக்கும் வகையிலே, தன்னுடைய அமல்களை எல்லாம் பாழாக்குன்ற வகையிலே இன்றைக்கு என்ன செய்யறான்? ஆடியோ வெளியிடுறான். இதோ ஒரு பேரறிஞர் தவறு செய்து விட்டார், ஆதாரம் அந்த பேரறிஞர் பேசி இருக்கிற ஆடியோவை கேளுங்கள். ஒரு பெண்ணிடத்திலே போன் பேசி இருக்கிறார், அந்த ஆடியோவை கேளுங்கள். அவர் மாதிரியே இருக்கிறதே, நேர்த்தியாக அவரை போன்றே செய்திருக்கிறார்களே, அவர் போன்றே பேச்சு தோரணை இருக்கிறதே, டெக்னிக்கலா ஒரு மிமிக்ரியை செய்திருக்கிறானே, அந்த பேச்சில் எதிரிலே இருக்கின்ற ஒரு பெண்ணோடு பேசுவதாக வருகிறதே, என்னடான்னு பார்த்தா, பார்த்தீர்களா இந்த பேரறிஞர் விபச்சாரம் செய்து விட்டார், எனவே இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கிளம்பிட்டாங்க. அப்புறம் விசாரிச்சா ஒவ்வொரு இடத்திலிருந்து வருகிறது. ஒருவரை போன்று நான் பேச வேண்டும் என்றால் அவருடைய கேசட்டை, அவருடைய பேச்சை என்கிட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் கொடுங்க, அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும், அதே மாதிரி பேசுவேன். பார்த்தா ஒரு கூட்டமே இருக்கிறாங்க. ஆம்பளை மாதிரி பேசணுமா, பொம்பளை மாதிரி பேசணுமா, கிழவன மாதிரி பேசணுமா, குமரன மாதிரி பேசணுமா, அழுகிற மாதிரி பேசணுமா, ஆவேசமா பேசணுமா, சன்னமா இருக்கிறோமா, கணீர்னு இருக்கணுமா, ஒவ்வொருத்தனையும் போட்டு போட்டு பேசுற குழு இருக்குதுங்கிறாங்க.
அப்புறம் பாக்குறோம், என்னடா இந்த மாதிரி பல அப்ளிகேஷன் இருக்குங்கிறாங்க, சாப்ட்வேர் இருக்குங்கிறாங்க, அலையலையா கண்டுபிடிக்கிறாங்க. சரி, ஓகே, ஒருவனை பற்றி குற்றச்சாட்டு சுமத்தினால் நியாயமான அளவுகோலை அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லிவிட்டான். என்ன சொல்லிவிட்டான்? ஒருவரை பற்றி ஒரு விபச்சார குற்றச்சாட்டு வந்துவிட்டால் ஆதாரத்தையும் சாட்சியும் கொண்டு வர வேண்டும். சரி, கூட்டிட்டு வா, கண்டுபிடிச்சிட்ட, அப்படிதானே? ஆதாரம் கிடைச்சிருச்சு, அப்படிதானே? பேசியிருக்காருங்கிறீல, போன் காலுங்கிறீல, அந்த போன் கால் பத்து நாள் டைம் உனக்கு. அந்த போன் காலை எடுத்துட்டு, அந்த போன் இல்லாட்டியும் பரவாயில்ல, போன்ல ஒரு ஹிஸ்டரி இருந்திருக்கும்ல, எத்தனை மணிக்கு எத்தனை நிமிஷம் யார் கூட யார் பேசினா, அந்த பொம்பளையும் கூட்டிட்டு போன் ஹிஸ்டரி எடுத்துட்டு நீ வர, பத்து நாள் அவகாசம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஏழு நாள் அவகாசம் சொல்லி மூணு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஏழு நாள் இருக்கு. ஏழு நாள்ல நம்ம குர்பானிக்கு விட்டுருக்கிற ஆட்டுக்கும் டைம் முடிய போகுது, இந்த கூட்டத்துக்கும் டைம் முடிய போகுது, கொண்டு வா அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். இவனு என்னடானா இப்ப கிளம்புறாங்க, எங்களுடைய கடமை ஆடியோவை வெளியிடுவது மட்டும்தான். என்ன பொம்பளை எங்கடா ஆடியோ வெளியிட்டோம், அவ்வளவுதான். இது யார் வேணாலும் வெளியிடலாமே, வெளியிடுவோமா? இப்ப இது ஒரு லாஜிக்கா இருக்கான்னு பாருங்க. என்னடா ஆதாரம்? அந்த பெண்ணை கூட்டிட்டு வாடா, அந்த போன் கால் ஹிஸ்டரியை கொண்டு வாடா, யார சொல்ற தூக்கி எறிவோம்டா, தயாரா இருக்கிறோம்டா அப்படின்னா, முதல்ல எப்படி சொன்னாங்க, எங்களுக்கு ஆடியோ மட்டும் இப்படிலாம் கேட்காது ஏன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு ஓவரா நெருக்கிறாங்களே, எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க, கேட்டா அந்த ஆடியோ அழிஞ்சு போச்சுன்றாங்க. அந்த ஆடியோ இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு, என்னடா அழிஞ்சிருச்சுங்கிறீங்க? இல்ல இல்ல, அந்த போன் காலெல்லாம் அழிஞ்சு போச்சு. நீ நம்பரை சொல்லு, எந்த தேதின்னு சொல்லு, அந்த தேதியில எல்லாம் அலசி எடுக்க முடியும், அரசாங்கத்துல கேட்டா தந்துருவான். இல்ல பெண்ணெல்லாம் கூட்டிட்டு வர முடியாது இப்படிங்கிறான் இப்ப. அதுக்கப்புறம் என்ன சொல்றான், இல்ல பெண்ணை கூப்பிட்டு வந்தா பாவம் அவளுக்கு அவமானம் போயிரும், அவ பேசின பேச்சை காட்டுவாங்களாம், ஆனா அவமானமா போயிருவான், பெண்ணை கூட்டு வர மாட்டாங்களாம், பெண்ணு வரமாட்டா, போன் கொண்டு வர மாட்டோம், உங்க இடத்துக்கு நாங்க வர மாட்டோம், அது வந்து அது செட் ஆகாது. இப்படி சொல்லி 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 கடைசியில என்ன பண்ணிட்டாங்க, எதுவுமே கிடைக்கல. ஒரு ஆர் எஸ் எஸ் காரனுக்கு ஒரு பொம்பளை ஏதோ நைட்டி போட்டு நின்று இருக்கிற அந்த போட்டோவை கொடுத்து, இந்த போட்டோல உள்ள பொம்பளை தான் அந்த போன் பேசின பொம்பளைன்னு சொல்லி பரப்பி விடுங்கன்ட்டான் அவன். அந்த ஆர் எஸ் எஸ் காரன் சொல்லி இருக்கிறான், அது எனக்கு தேவையில்லாத வேலை, நீயே பாத்துக்கன்றான் இவன். எங்கிருந்து எங்க கிளம்பியிருக்காங்கன்னு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொன்றையும் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், உங்களை கூட்டம் கூட்டமாக அழிக்கிற எதிரிகள் வருவார்கள். நாங்க சஹாபாக்கள் கேட்டாங்க, அவர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்க, அப்ப நாங்க குறைவா இருப்போமா? இல்ல நீங்க ஜாஸ்தியா இருப்பீங்கன்னாங்க. சரி, அந்த எதிரிகள் எதிர்த்தரப்புல இருப்பார்களா? இல்ல உங்கள்கிட்டே இருப்பாங்கன்னாங்க. இருக்கு இல்லையா? வெளியெல்லாம் வேணாம், இங்க நாலு பேர் இருப்பானா இல்லையா? இந்த நாலு கழிசடைகள் என்ன செய்கிறார்கள், உள்ளே அமர்ந்து கொண்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். Islam த்தின்படி நாம் கேட்கிறோம், குற்றச்சாட்டை வைத்தால் ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும்.
இவன் என்ன சொல்றான்? இல்ல இல்ல, நீங்க என்ன பண்றீங்கன்னா நேரா போலீஸ்ட போய் உங்க அந்த ஆடியோவை கொண்டு போய் காட்டி இது என் குரல் இல்லப்பான்னு சொல்லி அதை டெஸ்ட் பண்ணி என் குரல் இல்லை நீங்க நிரூபிச்சுக்குங்க, நாங்க சொல்றது இவ்வளவுதான், ஆதாரம்லாம் நாங்க கொண்டு வர மாட்டோங்கிறான். இது நியாயமா? இப்படி கேட்கறது நியாயமா? இப்ப உதாரணத்திற்கு யாருமே பேசாத ஒரு கோரிக்கை, உதாரணத்திற்கு இப்ப பரப்புறாங்க ஒரு நாலு ஒரு கழிச்சடைகள், இந்த நாலு கடிசைகள் யாருன்னு பரப்புறவனுக்கே தெரியும். இந்த பரப்புற இந்த நாலு கடிசைகளும் கழிச்சடைகளும் புள்ள பத்தி வச்சிருக்கான்ல, இந்த புள்ளைங்க மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு ஒரு டவுட்டு இருக்குது, இவனுக்கு நீ அப்பன் இல்லை, எவனோ ஒருத்தன் தான் அப்பனா இருப்பான்னு கேட்கறோம்னு வைங்க, எப்படி இருக்கும் மூஞ்சி? என்னடா ஆதாரம்? ஆதாரம் வந்து நான் சொல்ல மாட்டேன், எனக்கு அப்படி தெரியுது. மூக்கை பார்த்தா உன் மூக்கு மாதிரி இல்லை, இவன் மூக்கு முழியும் பார்த்தா ஒன்ன மாதிரி இல்லை. வேணும்னா இந்த புள்ளையையும் உன் மனைவியையும் கூட்டிட்டு போய் நல்ல டிஎன்ஏ செக் பண்ணிட்டு உன் புள்ளதான் நீ நிரூபிச்சுக்க, உன் மனைவி வந்து உத்தமின் அவளை சொல்ல சொல்லிக்க. இப்படின்னா உலகத்துல ஒருத்தத்துக்கு செருப்புகள் அடிக்க மாட்டான். யதார்த்தமான அறிவுபூர்வமான வாதம் என்ன? குற்றச்சாட்டு வைத்து விட்டால் இந்த ஆதாரம் எங்க சொல்லணும், எப்படி சொல்லணும், யார்கிட்ட சொல்லணும்? வா, மூணு நாள் முடிஞ்சிருச்சு, ஏழு நாள் இருக்கு, ஏழரைகளுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல, பார்ப்போம், பொறுமையா இருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், தன்னுடைய தொண்டையை தொழிலாக வைத்து சாப்பிடுவார்கள். இருக்கா இல்லையா? சில TV நிகழ்ச்சிகளில் பேசுவதற்கென்ற ஆள், ஆபாசமா பேசுவதற்கு சில பெண்கள், ஆபாசமாக பேசுவதற்கு சில ஆண்கள், அசிங்கமாக உரையாடல்கள், இதற்கென்றே பல காசு. இதையே தொழிலாக செய்கிறார்கள் என்றால் மாடுகள் திங்கிற நாக்கை போன்று இவர்களுடைய நாக்கு தொண்டை தொழிலாக மாறி இருக்கா இல்லையா? பாட்டு, பேச்சு அனைத்தும் தொழில் உடைமையாக வைத்திருக்கிறார்கள். ராயல்டி போடுறான். என்னுடைய குரலை நான் வாசிச்ச இந்த வசனத்தை நீங்க சுட்டிங்கன்னா விடக்கூடாதுன்னா ஒருத்தன் வந்தான், டண்டனக்கான்னு வந்தான். டண்டனக்கா வந்து நான் பாடின பாட்டு, நீங்க பாடுறதுக்கு எனக்கு பல லட்சம் ரூபாய் பணம் கட்டணும்ட்டான். ஏண்டா சாவுக்கு டண்டனக்கான்னு சொல்லுவான், அது என்னடா ராயல்டி காசு. இன்னைக்கு தொண்டை பேசப்படுகிறதா இல்லையா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி இல்லையே. இதை முன்னறிவிப்பாக செய்தார்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம். என்னம்மா ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டு வரேன்ட்டு போனேன், ஆறு மாசமாச்சு. எப்போதான் உன் வீட்டுக்காரரை கூட்டு வருவ?
நான் தனியாக தான் வர முடியும்.
ஏன் உன் வீட்டுக்காரர் வரமாட்டாரோ? ஏதாவது ஐடியா பண்ணி கூட்டு வாம்மா.
ம், அது வரும்போது ஐடியா சொல்லுங்கண்ணே.
ஏன் டெஸ்ட் எடுக்கணும்னா கூச்சப்படுவாரோ?
ஆமாம் ஆமாம். நீங்கள் வர முடியாதுல்ல எங்கள் வீட்டுக்கு.
உங்க வீட்லையா? எனக்கு கிளினிக்லயே வேலை டைட்டா போய்கிட்டு இருக்கு. என் வீட்டுக்கு போறதே பெரிய சிரமமா இருக்கு. இதுக்கெல்லாம் உன் வீட்டுக்கு நான் எங்க வர்றது?
வீட்டிலனா எங்கள் வீட்டிலன்னா ஒரு பயம் இருக்காது எனக்கு.
இப்படி ரெண்டு பேருமே டெஸ்ட் எடுக்க ஊசி போடுறதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அது சரியா வருமா? சரி, பேசாம ஞாயிற்றுக்கிழமை அவங்க அம்மா அழைச்சிட்டு வந்துருவேன்.
அம்மா ஞாயிற்றுக்கிழமையாவுனா வெளியில போவோம்.
ஏன் உனக்கு எதுவும் ஃப்ரெண்டு கூடவா இல்லை?
இல்லைப்பா, எனக்கு யாரும் கிடையாது, ஃப்ரெண்டு யாருமே கிடையாது.
சரி, அன்னைக்கு பத்திரிக்கை வைக்க உங்க வீட்டுக்கு வந்தேன், வீடு பூட்டி கிடந்துச்சே.
வெளியில பூட்டு போட்டுட்டு சாவி என்கிட்ட கொடுத்துட்டு போவாரு என் வீட்டுக்காரரு.
நீ சொல்றத பார்த்தா உங்க வீட்டுக்காரருக்கு எதுவும் உங்க மேல எதுவும் சந்தேகம் இருக்கோ?
இல்லை அப்படிலாம் இல்லை, ஒரு சந்தேகமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதை எந்த வார்த்தையும் பேசவும் மாட்டான். அது பாட்டுக்கு அது போகும், அது பாட்டுக்கு வரும். நான் வச்சது சட்டம் என் வீட்டில்.
உங்க அத்தா இருக்காப்புல இல்ல, அவரை கூட்டு வரலாம்ல?
ஆஹா, வரமாட்டாங்க. அவங்க வண்ணாரப்பேட்டையில இருக்காங்க.
அவர் எப்ப வருவாரு?
நைட்ல வருவாங்க, பத்தரை மணிக்கு வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் யாரும் இருக்க மாட்டாங்க.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை கூட லீவ் இல்லையோ?
ஆளே பஜாரே ஓன் தான் கிடக்கும்.
தனியாவில் இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ வந்து காலமும் ரொம்ப மோசமான காலமா இருக்குது. உனக்கு எதுவும் பயமா ஒன்றும் எதுவும் இல்லையோ?
ஆமா, யாராவது அப்படி மேல வர்ற மாதிரி சவுண்ட் கேட்டுச்சுன்னா ரூம்குள்ள போய் பூந்துக்கிறேன்.
சரி சரி, பயப்படாம தைரியமா இருங்க.
ஆ சரி சரி.
உங்க வீட்டுக்காரரும் வரமாட்டேங்கிறாரு, உங்க அத்தாவும் வரமாட்டேங்கிறாரு, உங்க அம்மாவும் வரமாட்டேங்கிறாங்க. அப்போ எப்படி? அப்போ நீ தான் தனியா வர்ற மாதிரி இருக்கு. சரி, தனியா வர்றதுன்னா பக்கத்துல எதுவும் பஸ் ஸ்டாண்ட் எதுவும் இருக்குதா?
ஆமா, எங்க வீட்டு பக்கத்துல.
நான் கிளினிக்ல கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சதுமே ஃபோன் அடிக்கிறேன்.
ம்.
அப்படி ஃபோன் பண்ணா டக்குன்னு வந்துருவியா?
ஆ சரி, நான் வந்துடுவேன் டக்குன்னு.
சரி, வரும்போது போன தடவை எடுத்த டெஸ்ட்டுக்கு உள்ள ஃபைல் இருக்குல்ல, அந்த ஃபைலை மறந்துடாம எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரி சரி.
ஆ, மறந்துடாத.
ஆ சரி சரி.
சரி, நான் அப்புறம் அப்புறம் பேசட்டுமா?
ஆ பேசலாமே.
வேற எங்கேயும் ட்ரீட்மெண்ட் எடுத்துடாத.
ஆ எடுக்க மாட்டேன்.
சரி, வைக்கட்டா?
ஆ சரிம்மா. ஆ.
வணக்கம்.